வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா, அம்மா உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னு கோபமா இருக்கியா? எதுவும் யோசிக்காத ரோஜா. நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கம்மா. நீ சந்தோஷமா இருக்கணும். அம்மா மேலே இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டு. உன்னை விட்டுட்டு போகணும்னு எனக்கு ஆசை இல்லடி. என் விதி அவ்வளவுதான் போல. என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அம்மா உன்னை விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிட்டேன் ரோஜா. என்னை மன்னிச்சிடுமா, அம்மாவை மன்னிச்சிடு. அம்மா உன் கூடவே தான் இருப்பேன். உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ எங்கெல்லாம் இருக்கியோ அங்கெல்லாம் அம்மாவும் கூட இருப்பேன். தூங்குடா தங்கம், தூங்கு என்று அவள் தலையை வருடி விடுவது போல் இருந்தது. திடுக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள் ரோஜா. அம்மா, அம்மா என்று அலறினாள். அங்கு யாரும் இல்லை. அவளுக்கு குரல் மட்டுமே கேட்டது. உருவம் இல்லாத குரல் மட்டும். அம்மா, நீ என் கூட தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டியே என்று கதறி அழுதாள். தூக்கத்தில் இருந்து முழித்து கொண்டாள் யமுனா. என்னாச்சு ரோஜா, என்னாச்சு என்றாள். அக்கா, அம்மா வந்து என்கிட்ட பேசினாங்கக்கா. ஆனா முழிச்சு பார்த்தா அம்மாவை காணுக்கா என்றாள் ரோஜா. கனவு கண்டியா ரோஜா? அம்மா நம்ம கூட தாம்மா இருக்காங்க. உன்னைய விட்டுட்டு அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. உனக்கு துணையா அம்மா எப்போதும் உன் கூடவே இருப்பாங்க. படுத்து தூங்கு ரோஜா. இப்படியே இருக்கிறதுனால என்ன மாறிட போகுது? உடனே நம்ம அம்மா திரும்பி வந்துட போறாங்களா? இயல்பு நிலைக்கு வா ரோஜா. இதுதான் இயற்கை. யாரோட உயிரையும் பொட்டிக்குள்ள வச்சு பூட்டி வைக்க முடியாது. அவங்க அவங்க விதி முடிஞ்ச உடனே போய் தான் ஆகணும். நம்ம மட்டும் என்ன நூறு வயசு வரைக்குமா இருக்க போறோம்? இன்னைக்கு தூங்கி நாளைக்கு எழுந்திருச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நிஜம். புரிஞ்சுக்கோ ரோஜா, உனக்கு நான் புத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனது ஆயிடுச்சு. இதுக்கு மேல நம்ம கையில என்ன இருக்கு? எல்லாம் மாறணும். நீயும் சந்தோஷமா இருக்கணும். அதுதானே அம்மா ஆசைப்பட்டாங்க என்றாள் யமுனா. சரிக்கா, நான் தைரியமா இருக்கேன். அம்மா என் கூட தான் இருக்காங்க. அதை அம்மாவே என்கிட்ட சொல்லிட்டாங்க. என்ன ஒன்று, அம்மாவை பார்க்க முடியல, உணர மட்டும்தான் முடியுது என்று அழுதாள் ரோஜா. இப்படித்தாம்மா இருக்கணும். நீ புத்திசாலி பொண்ணு, புரிஞ்சுக்கோ என்றாள் யமுனா. ஒரு இரண்டு நாட்கள் சென்றது. யமுனா ரோஜாவை அழைத்தாள். ரோஜா, இனிமே இங்க தனியா இருக்க வேண்டாம். நீ அக்கா கூட வந்துரு. அங்க போய் என் கூடவே இருக்கலாம் என்றாள். இல்லக்கா, ஏற்கனவே உனக்கு இங்க நிறைய பிரச்சனை இருக்கு. இதுல நான் வேற உனக்கு பாரமா எதுக்கு? நான் என்னை முடிஞ்ச வரைக்கும் பாத்துக்கிறேன். இல்லைன்னா நான் எங்கேயாவது ஹாஸ்டல்ல போய் சேர்ந்துக்கிறேன்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் ரோஜா. லூசாடி நீ, நீ எதுக்குடி ஹாஸ்டலுக்கு போகணும்? அக்கா நாங்கள் ரெண்டு பேரும் மலை மாதிரி இருக்கோம். உன்னைய கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட முடியுமா? முன்னாடி அம்மா இருந்தாங்க, விட்டுட்டு இருந்தோம். இப்போ உன்னைய மட்டும் எப்படி ஹாஸ்டலில் சேர்த்து விட்டு நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ரோஜா. உன் மாமா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அவங்க அம்மா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டாரு. நீ வா, நம்ம கிளம்பலாம் என்று சொல்லி கொண்டிருந்தாள் யமுனா. இல்லக்கா, அதெல்லாம் சரியா வராது, வேண்டாங்க்கா என்றாள் ரோஜா. அக்கா நான் சொல்றேன்ல, கேளு ரோஜா. கிளம்புனா கிளம்பு, அதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது என்றாள் யமுனா.
அக்காவின் பேச்சை மீறவும் முடியவில்லை. யமுனா வீட்டிற்கு போக அவளுக்கு விருப்பமும் இல்லை. அக்கா இருக்கும் நிலையில் நம்ம வேற அவங்களுக்கு பாரமா போய் உட்காரக்கூடாது என்றுதான் நினைத்து கொண்டாள் ரோஜா. யமுனாவின் கணவனும் அங்கு வந்து விட்டான். என்ன யமுனா, எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? கிளம்பலாமா என்றான். ஆமாங்க, போகலாம். அவ ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டா கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு ரோஜாவை அழைத்து கொண்டு கிளம்பினார்கள். ரோஜா அக்கம் பக்கத்து வீட்டில் சொல்லிவிட்டு வீராவிடம் தனது வீட்டுச் சாவியை கொடுத்து விட்டு கிளம்பினாள். வீட்டை ஒரு தடவை திரும்பி பார்த்தாள் ரோஜா. அவள் அம்மா சுவாசித்த அந்த வீட்டை விட்டு போவதற்கு அவளுக்கு மனம் இல்லை. ஆனால் அம்மா இல்லாத வீட்டில் தனியாக ஒரு இரவை கூட அவளால் கழிக்க முடியவில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி நான் இந்த வீட்டில் இருக்க முடியும் என்று நினைத்து கொண்டு மனமில்லாமல் அந்த வீட்டை காலி செய்தாள். ஒரு வழியாக அக்கா யமுனா வீட்டிற்கு சென்றார்கள். போகும்போதே மாமியார் வாசற்படியில் நின்றாள். என்னடா இருக்கிற சும்மா பத்தாதுன்னு இவ்வளவு வேற கூட்டிட்டு வரீங்க என்றாள். என்னங்க உங்க அம்மா கிட்ட சொல்லலையா? சொல்றேன்னு சொன்னீங்களே என்றாள் யமுனா. அதுகிட்ட சொன்னா ஏதாவது சொல்லும், அதான் கூட்டிட்டு வந்துட்டு அப்புறமா சொல்லிக்கலான்னு தான் ஒன்றும் சொல்லலை என்றான் அவன். நான் பேசுற அம்மா கிட்ட, நீங்க போங்க என்றான். அம்மா ஒரு நிமிஷம் வா, உங்ககிட்ட பேசணும் என்று அழைத்து கொண்டு போனான் அவன். என்னடா என்ன பேச போற? உன் கொழுந்தியாவை இங்க கூட்டிட்டு வந்து வச்சுட்டு யார் சோறு போடுறது? ஏற்கனவே உன் பொண்டாட்டிக்கு போடுறதே தண்ட சோறு, இதுல இவ வேறையா? இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்கோ என்றாள் அவள். அம்மா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. நான் ஒன்றும் சும்மா அவளை கூப்பிட்டுட்டு வரல. அவ மாசம் எவ்வளோ சம்பாதிக்கிறாள் தெரியுமா? ஏழாயிரம் ரூபா. அவள் இங்கே இருந்தானா அந்த சம்பளம் மொத்தமும் நமக்கு தாமா. அது மட்டும் இல்லம்மா, அவ அக்கா யமுனா அவளுக்கும் குழந்தையே இல்லை. எப்படியாவது இவளை பேசி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடுமா. வீட்டோட வச்சுக்கிட்டா உனக்கு வாரிசுக்கு வாரிசும் ஆயிடுச்சு, பணத்துக்கு பணமும் ஆயிடுச்சு என்றான். அப்படியா சொல்ற? சரிடா, அப்போ அவளை நம்ம வீட்டோடவே வச்சுக்குவோம். எனக்கும் வேலை பார்க்க ஒத்தாசையா இருக்கும், இன்னொரு ஆள் தேவைப்படுதுதான் என்றாள் அவள். நீ ஒத்தாசைக்கு ஆள் பார்த்தேன்னா அவ வேலைக்கு போய் எப்படி சம்பாதிக்கிறது? உன் ஒத்தாசைக்கு யமுனா ஒரு ஆள் போதும், இவளை சம்பாத்தியத்துக்கும் வாரிசுக்கு மட்டும் வச்சுக்குவோம் என்றான் அவன். சரி சரி வா என்று சொல்லிவிட்டு இருவரும் வெளியில் வந்தார்கள். சரிடி யமுனா, அம்மா விழுந்துட்டு நம்ம தான் கதின்னு வந்து நிற்கிறா. போனா போகட்டும், அவ ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டும், நமக்கு என்ன சுமையாவா இருக்க போறா? அவ தான் நல்லா சம்பாதிக்கிறாளே, அவளுக்காகிற செலவை மட்டும் கொடுத்துடட்டும் என்றாள் அவள். ரோஜா அக்காவை பார்த்தாள். இதுக்கு தான் சொன்னேன் நான் வரலேன்னு, என்னால உனக்கு கஷ்டம்தான் என்றாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாடி என்று அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள் யமுனா. கொஞ்ச நாட்கள் யமுனாவின் வீட்டில் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. ரோஜா அழுது அழுது ஓய்ந்து போனாள். அம்மாவை நினைத்து மெலிந்து விட்டாள். ஆபீஸிற்கும் அதிக நாள் லீவு போட்டு விட்டாள். அக்கா, நான் வீட்டிலேயே இத்தனை நாளைக்கு இருந்தா சரியா வராது, நான் ஆபீஸ் கிளம்புறேன்க்கா என்றாள். ஆபீஸ்க்கு போறியா, இந்த நிலைமையிலையா என்றாள் யமுனா.
ஆமாக்கா, எவ்வளோ நாள் லீவ் கொடுப்பாங்க? நான் லீவை கூட முறையாக சொல்லலை, ராஜிக்கிட்ட தான் சொல்ல சொல்லியிருக்கேன். நான் போய் இப்போ நேரில் பார்க்குறேன். எனக்கு இங்கே இருந்தால் அம்மா ஞாபகமாகவே இருக்குது. வேலைக்கு போனாலாவது கொஞ்சம் மனசுக்கு மாற்றமாக இருக்கும் என்றாள் ரோஜா. சரி சரி கிளம்பு என்றாள் யமுனா. ரோஜாவும் ஆபீஸிற்கு கிளம்பி சென்றாள். அங்கு அனைத்தும் மாறியிருந்தது. என்ன, நம்ம வராத இத்தனை நாளில் இந்த ஆபீஸ்ல இவ்வளவு மாற்றமா என்று நினைத்து கொண்டே உள்ளே சென்றாள். ராஜி, என்னடி ஆபீஸ் வந்துட்ட, வரமாட்டேன்னு நினைச்சேன் என்றாள். இல்லடி, நான் அக்கா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே இருக்க ஒரு மாதிரி இருக்கு, அதான் ஆஃபீஸ்க்கு வந்தால் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குன்னு வந்தேன் என்றாள் ரோஜா. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு இருந்தேன் ரோஜா. இந்த மனோஜ் சார் தர்மராஜ் சார் மாதிரி கிடையாதுடி, ரொம்ப ஸ்ட்ரிக்டுடி. உன்னை வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாரு. இதை உன்கிட்ட சொல்ல எனக்கு சங்கடமாக இருந்துச்சு, அதனால தான் சொல்லலை. நீ பத்து நாளைக்கு மேலே ஆகியும் லீவு சொல்லலைன்னு கோபம் போல. நான் அம்மா இருந்ததை கூட சொல்லிட்டேன்டி. ஆனால் இந்த சந்தோஷ் அவர்கிட்ட என்ன சொல்லி தொலைச்சான்னு தெரியல. சாரிடி ரோஜா என்றாள் ராஜி. என்ன சொல்ற, வேலை இல்லையா? இந்த வேலையில் வர்ற பணத்தினால தான் எங்கள் அக்கா வீட்லேயே என்னை வச்சிருக்காங்க. அது இல்லைன்னா என்னைய துரத்திடுவாங்கடி. நான் போய் அவரை பார்த்து பேசட்டா என்றாள் ரோஜா. நான் நிறைய உனக்காக பேசி பார்த்தேன் ரோஜா. அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளாக தான் இருக்காரு. யதார்த்தத்துக்கு நல்ல மனுஷனாக இருக்காரு. வேலைன்னு வந்துட்டா அவர் மிஷின் மாதிரி இருக்காருடி என்றாள் ராஜி. நான் ஒரு டைம் பேசி பார்க்கிறேனே ராஜி என்றாள் ரோஜா. எனக்கு தெரிஞ்சு நீ இவர்கிட்ட பேசுறது பிரயோஜனம் இல்லை ரோஜா. நீ நேராக தர்மராஜ் சாரை போய் பாரு. அவர்கிட்ட பேசினாதான் சரியா இருக்கும். அவர் அதிகமாக ஆஃபீஸ் வர்றதில்லை, வீட்டில் தான் இருப்பார். இவர் ஆஃபீஸில் இருக்க இந்த நேரமாக போய் நீ வீட்டில் அவரை பார்த்துட்டு வா என்றாள் ராஜி. சரி ராஜி, நான் போகிறேன், போய் அவரையே பார்க்கிறேன் என்று தர்மராஜ் வீட்டிற்கு சென்றாள் ரோஜா. செக்யூரிட்டி சுப்பு இருந்தார். அண்ணா, நான் ரோஜா வந்திருக்கேன்னு போய் சார்கிட்ட சொல்றீங்களா? அவரை பார்த்து பேசணும் என்றாள் அவள். வாமா ரோஜா, இனிமேல் நீ எப்போ வந்தாலும் பர்மிஷன் கேட்க வேண்டாம், நேராகவே கூப்பிட்டு வான்னு சொல்லியிருக்காரு சாரு. நான் சார்கிட்ட சொல்றேன், நீ உள்ள வா என்று அவளை அழைத்து கொண்டு தர்மராஜிடம் சென்றார் சுப்பு. சார், ரோஜா மேடம் வந்திருக்காங்க என்றவுடன் திரும்பி பார்த்தார் தர்மராஜ். போமா என்று சொல்லிவிட்டு சுப்பு கிளம்பி விட்டார். அடடே வாமா ரோஜா, வா வா என்றார் தர்மராஜ். மன்னிச்சுக்கம்மா ரோஜா, அம்மா இறந்து போயிட்டதா கேள்விப்பட்டேன், வரணும்னு நினைச்சேன். உடம்பு சரியில்லாததுனால வர முடியலம்மா. அம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் கேளு, நான் உனக்கு செய்கிறேன். உனக்கு ஏதாவது நான் செய்யணுமா அப்படின்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு என்றார் அவர். எனக்கு ஒன்றும் வேணாம் சார், எனக்கு வேலை இல்லைன்னு மனோஜ் சார் சொல்லிட்டாங்களாம். எனக்கு அந்த வேலை மட்டும்தான் சார் இப்போதைக்கு பிடிப்பு. அது இல்லைன்னா நான் அனாதை ஆயிடுவேன். எங்கள் அம்மா ஏற்கனவே அனாதை ஆக்கிட்டு போயிட்டாங்க. நான் இப்போ அக்கா வீட்டில் தான் சார் இருக்கேன். இந்த சம்பளத்துலேருந்து தான் அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் இப்போ அங்கே இருக்க முடியும். இல்லைன்னா எனக்கு ரொம்ப சங்கடமான சூழ்நிலை ஆகிடும். அதான் சார் உங்களை நேரில் பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன் என்றாள் ரோஜா.
என்ன சொல்கிற? உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டானா? என்ன ஆச்சு இந்த மனோஜுக்கு? என்கிட்ட இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. ஏன் நீ மனோஜை பார்க்கலையா? ஆஃபீஸ் போனியா இல்லையா என்றார் அவர். போனேன் சார், ஆனால் அங்கே பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தோணுச்சு. அதனால தான் நேராக உங்களை பார்த்து பேசிட்டு போயிடலான்னு வந்தேன் என்றாள் அவள். சார், நான் வந்ததுலேருந்து அந்த சந்தோஷ்க்கு என்னை பிடிக்கவே இல்லை. என்னை எப்படியாவது இந்த ஆஃபீஸ்லேருந்து விரட்டி விடணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி நானும் லீவில் இருந்துட்டேன். என்ன சொல்லி வச்சிருக்காருன்னு தெரியல சார். மனோஜ் சார் வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. வேலை விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. நானும் ப்ராப்பராக லீவ் சொல்லலை. ஒருவேளை அந்த கோபமாக என்னன்னு தெரியல சார். ஆனால் அம்மா இருந்த மனநிலையில் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ராஜிக்கிட்ட சொல்லி தான் விட்டேன். ஆனால் ஆஃபீஸில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி எனக்கு அந்த வேலையை மட்டும் வாங்கி கொடுங்க சார், ப்ளீஸ் என்றாள் ரோஜா. சரி சரி, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. அவன் வீட்டுக்கு வரட்டும். சாயங்காலம் என்னன்னு பேசிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். நீ சந்தோஷமாக கிளம்பு. உனக்கு வேலை இல்லாமல் போனால் கூட நான் உனக்கு ஒரு வேலை ரெடி பண்ணி வைக்கிறேன், புரிஞ்சுதா என்றார் தர்மராஜ். ரொம்ப நன்றி சார். அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன். உங்ககிட்ட வந்தால் எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்னு நான் நம்பினேன். அதே மாதிரி எனக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருக்கீங்க. நான் கிளம்புறேன் சார் என்று அவள் ஹேண்ட்பேக்கை எடுக்கும்போது அது தவறி கீழே விழுந்து விட்டது. அதிலிருந்து சில பேப்பர், கார்டு எல்லாம் கீழே கொட்டியது. அதையெல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு அவள் கிளம்பி விட்டாள். பாவம் இந்த பொண்ணு, இந்த சின்ன வயசுல எத்தனை கஷ்டம்தான் இவ அனுபவிப்பா. பார்ப்போம், இவளுக்கு நம்ம ஏதாவது உதவி செஞ்சுதான் ஆகணும். ஏன் இந்த மனோஜ் இப்படி ஒரு முடிவெடுத்தான்? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை. வரட்டும், என்னன்னு கேட்போம் என்று நினைத்து கொண்டு அமர்ந்தார் தர்மராஜ். ரோஜா கிளம்பி விட்டாள். வேலையும் போய்விட்டது. இதை போய் அக்கா வீட்டில் சொன்னால் அவளை வீட்டிலேயே வைத்து கொள்ள மாட்டார்கள். அக்காவுக்கு தான் சிரமம். இப்போ என்ன செய்வது என்று யோசித்து கொண்டு ஒரு பூங்காவில் போய் அமர்ந்தாள். அம்மா, நீ இல்லாமல் எனக்கு எல்லாமே கெட்டதாக நடக்குதுமா. எனக்குன்னு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு பிடிப்பே இல்லாமல் வாழ்க்கை இருக்குமா. இருந்த வேலையும் போயிடுச்சு, நீயும் போயிட்ட. நான் மட்டும்தான் மிச்சம், உயிர் மட்டும்தான் மிச்சம். எனக்கு வாழவே பிடிக்கலம்மா. நீ இல்லாத இந்த உலகத்தில் எனக்கு வாழவே பிடிக்கல என்று அழுது கொண்டிருந்தாள். நேரம் போய்கொண்டே இருந்தது. இதற்கு மேல் அவள் பூங்காவில் காத்திருப்பது நல்லதல்ல. அதனால் வீட்டிற்கு கிளம்பினாள் ரோஜா. வாடி ரோஜா, என்னடி இவ்வளவு நேரம்? வா, ஏதாவது குடிக்கிறியா என்றாள் யமுனா. வேண்டாங்க்கா, எனக்கு எதுவும் பிடிக்கல. சாப்பிடவும் பிடிக்கல, தூங்கவும் பிடிக்கல, வாழவும் பிடிக்கல என்றாள் அவள். இங்கே பாரு ரோஜா, கஷ்டம் நஷ்டம் எல்லார் வாழ்க்கையிலையும் வந்து போகிறது தான். அதெல்லாம் கடந்து போயிடணும். அதுலேயே நின்றுட்டு இருந்தா வாழ முடியாது ரோஜா. அம்மா இருந்தா இப்படித்தான் இருப்பியா? எப்படி பார்த்துப்பாங்க உன்னைய? அப்புறம் அக்கா நான் மட்டும் உன்னை அப்படியே விட்டுட முடியுமா? அதெல்லாம் எதுவும் யோசிக்காத, எல்லாம் நல்லதே நடக்கும் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அவளின் மாமியார் வந்தாள். என்ன இங்கே உட்காந்து தங்கச்சிக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்க? அங்கே அவ்வளோ வேலை கிடக்கு, இங்கே என்ன அக்காவும் தங்கச்சி உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க? போய் உங்கள் அக்காவுக்கு ஒத்தாசையாக வேலையை பாரு. சும்மா உட்காந்தெல்லாம் இந்த வீட்டில் சாப்பிட முடியாது என்றாள் அவள்.
இல்லத்த, இப்போதான் வந்தேன், அதான் அக்காட்ட பேசிட்டு இருந்தேன். இதோ போறத்த, நான் போய் அக்காவுக்கு ஹெல்ப் பண்றேன் என்று சொல்லிவிட்டு யமுனாவுடன் சேர்ந்து வேலைகளை பார்த்தாள் ரோஜா. இரவு சாப்பாடு தயார் செய்தார்கள். எல்லாரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள். என்ன அவளுக்கு மட்டும் இட்லி சோறு இருக்குல்ல, மதியம் ஆக்கினது, அது வீணா போயிடும், அந்த சாப்பாட்டை அவளுக்கு போடு, சாப்பிடட்டும் என்றாள் யமுனாவின் மாமியார். அத்தை, இவ ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுனால அம்மா எப்பவும் அவளுக்கு நைட்டு சூடாக தான் ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. இது மதியம் வடித்த சாதத்தை நான் சாப்பிட்டுக்கிறேன், தங்கச்சிக்கு மட்டும் இட்லி கொடுக்குறேன் என்றாள் யமுனா. ஏய், நான் என்ன சொல்றேன்னா அதை செய்டி. தொங்கச்சி ஆம்ல தொங்கச்சி, என்ன தங்கச்சியை வளர்க்கிறீங்களோ? ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து சாப்பாடு கொடுக்க துப்பில்ல, தங்கச்சியை வளர்க்குறாளாம். அவள் சாப்பிடுவா. இங்கெல்லாம் சாப்பாடு கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கு, இதுல சூடாக தான் சாப்பிடுவாங்களாம்ல என்றாள் அவள். பரவாயில்லக்கா, சாப்பாட்டை போடு, நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை என்றாள் ரோஜா. சாப்பாடு சாப்பிட்றதுக்கெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ? கஷ்டமா இல்லையாம்ல கஷ்டம், சாப்பிடுங்கடி, வாழ்றதுக்கு சாப்பிட்டா போதும் என்றாள் அவளின் மாமியார். யமுனாவின் கணவன் ஒரு வார்த்தை கூட என்னவென்று கேட்காமல் சாப்பிட்டு கொண்டே இருந்தான். சங்கடமாக இருந்தது ரோஜாவிற்கு. இந்த நரகத்திலே அக்கா வாழ்ந்துட்டு இருக்கா என்று அவள் மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள். நம்மளையே இந்த பாடுபடுத்துறாங்க, அக்காவோட நிலைமை என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டாள். வேலைக்கு போறியே, சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க? முழு பணமும் கொண்டு வந்து இவ்வளவு நாளாக யார்கிட்ட கொடுத்துட்டு இருந்த? இப்போ எங்ககிட்ட கொடுத்துருவல்ல என்றாள் அவள். ரோஜா யமுனாவை பார்த்தாள். அத்தை, அவ என் தங்கச்சி தான், ஆனால் என் அம்மா இருந்த வரைக்கும் இந்த பக்கம் வந்ததே கிடையாது. இப்போ அவளுக்குன்னு யாரும் இல்லை, அதனால தான் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். போடுற சாப்பாட்டுக்கெல்லாம் காசு கேட்குறீங்களே, இதுக்கு தான் அவள் பேசாமல் ஹாஸ்டல்லே இருந்திருப்பாளே என்றாள் யமுனா. ஓஹோ, இங்கே பாருடா, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்குது. தங்கச்சியை சொன்ன உடனே அக்காவுக்கு எங்கிருந்து வருது பாரு தைரியம். ஏன் அவ கூட நீ மட்டும்தான் பிறந்தியா? உன் அக்கா கங்கா நல்லா வசதியாக தானே இருக்கா, அவ வீட்டில் கொண்டு போய் வச்சுக்க வேண்டியதானே, இங்கே எதுக்கு கூட்டிட்டு வந்த? அவ நேரம் உன்கிட்ட தள்ளிட்டு போயிட்டா, நீயும் ஒரு லூசு, அவளை கூட்டிட்டு இங்கே வந்து வச்சிருக்க. அப்புறம் சும்மா சோறு போடுவாங்களோ? உனக்கு போடுறதே தண்டை சோறு, குடும்பத்துக்கு ஒரு வாரிசு இல்லை, அதுக்கு உனக்கு துப்பு இல்லை. நீ என்னடானா உன் தங்கச்சிக்கு சோறு போடுறத பற்றி பேசிகிட்டு இருக்க. வாயை மூடிட்டு போடுறத சாப்பிட்டு கம்முன்னு இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா உன் தங்கச்சியை கூட்டிகிட்டு வெளியில போடி என்றாள் அவளின் மாமியார். அதற்கு மேல் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை யமுனா. அமைதியாக சாப்பிட்டு விட்டு ரோஜாவை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்று விட்டாள். அக்காவின் நிலை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள் ரோஜா. இனி ரோஜா எடுக்க போகும் முடிவு என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் கொடுங்கள்.